உங்களது என்ன வீடியோ பேரு?
இல்ல.
யூடியூபா?
இல்ல, நாடு.
பட் என்ன, நீங்க வந்து போடாதீங்க, மேக்ஸிமம் தப்பு தப்பா.
இவங்களோட பெரிய ஆக்கள்.
தற்காலிகமாக நடந்து போய் ஆக்கள் அங்கால போகிறதுக்கு அமைச்சிருக்கணும். மண் 100க்கு 95 வீதமான வேலைகள் முடிவடைஞ்சிட்டது.
நேராக நீங்கள் ப்ளீஸ் தயவு செய்து, அதனால தான் என்னை விட்டுட்டு போயிருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வட்டக்கச்சியில இருந்து புளியம்பொக்கணை ரோட்டுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால், நாங்கள் இந்திய இராணுவத்தால் புதிதாக அமைக்கப்பட்ட அந்த பாலத்தை வந்து இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா போய் பார்ப்போம். நிறைய பேர் சொல்கிறாங்க ஓப்பன் பண்ணியாச்சுன்னு சொல்லி, ஆனால் இன்னுமே ஓப்பன் பண்ண இல்லையா. வாகனங்கள் ஃபுல்லாகவே வட்டக்கச்சி கூடாகத்தான் போய் கொண்டிருக்குது. அந்த வகையில் நாங்கள் சொல்கிறோம், வட்டக்கச்சி கூடாகத்தான் முல்லைத்தீவு பஸ் எல்லாமே போக்குவரத்து எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்து கொண்டிருக்குது. இது வந்து ஒரு சப்வே ஒன்று இருக்குது வாரதுக்கு. இப்போ நாங்கள் பார்க்க போகிற பாலம் வந்து இந்த பாலம், இதுதான் இந்திய இராணுவத்தால் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிற பாலம். இந்த மோட்டார் பைக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. என்னடா இவ்வளோ சனம் நிற்கிதான்னு பார்த்தா அவளாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போகிறாக்கள் அந்த மோட்டார் சைக்கிள்களை அந்த கரையில் வீதியோரத்தில் நிப்பாட்டிட்டு அந்த கீழ் பாதையால் நடந்து போய் அவர்கள் அந்த பக்கத்தில் பஸ் ஏறி வேலைக்கு போயிருக்கிறார்கள்.
மோட்டர் சைக்கிள் விட்டுட்டு
அவங்க வேலை முடிய வந்து அந்த வாகனங்களை மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு போவினுமா.
நாங்கள் நடந்து போயிடலாம் தினேஷ் மேலா.
உங்களது என்ன வீடியோ பேரு?
எந்த பேர்?
யூடியூப்.
ஜீவன் ஜீவன் எந்த
யூடியூப் இல்லையா? இல்ல, உங்க அன்னைக்கு நீங்க என்னோட ஒரு வீடியோ எடுத்தாச்சுல்ல?
யூடியூபா?
இல்ல.
யூடியூபா?
இல்ல, நாடு.
எடுத்தாச்சு நீங்க அந்த வண்டிக்கு முன்னாடி இருந்தா அப்புறம்
எந்த இடம்? இந்தியா, தமிழ்நாடா?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் தேனி டிஸ்ட்ரிக்கு.
சரி.
பட் என்ன, நீங்க வந்து போடாதீங்க, மேக்ஸிமம் தப்பு தப்பா தப்பா நினைப்பாங்க.
இவங்களோட பெரிய ஆக்கள் தப்பா நினைப்பாங்க. என்ன தெரியுமா, பெரிய ஆக்கள் தப்பா.
எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க?
நாளைக்கு இன்னும் தெரில, இன்னும் மெசேஜ் கன்ஃபார்ம் மெசேஜ் பண்ணு.
நாங்கள் எப்படி நடந்து வரையிலாதா?
அன்னைக்கு ஒரு நாள் நீங்க
நீங்களா?
ஆ
அங்க வண்டிக்கு பின்னாடி இருந்த என்னோட ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்கல்ல, அது எந்த இது சேனல் இருக்குன்னு தெரியுதுல்ல?
இப்போதைக்கு அலௌட் இல்லை, ஏன்னா இப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க தான் யூஸ் பண்ண போறீங்க.
இல்ல, இல்லை, அப்புறம் வந்திருப்பேன்.
ஒரு 1-2 நாள் கொஞ்சம் நல்லா மெயின்டெனன்ஸ்.
இல்லை, நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக.
வீடியோ எடுக்கிறதா?
அது எதுல வந்துக்குன்னு தெரியறது இல்ல.
நீங்க இதுக்கு மேலே மேலே ஏறாதீங்க, வேணா இங்கே
சண்முகராஜா.
கிட்ட வரட்டா? இவ்விடத்துக்கு இவ்விடத்துக்கு
அங்கே
ஃபேஸ்புக் எனக்கு தெரியாது.
வரட்டா?
இல்லையா?
உள்ளே போகிறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை. அப்படின்னு அவர் அந்த கரையில் நின்று என்னை வீடியோ எடுக்க சொல்லி சொன்னதால் நான் கொஞ்சம் கிட்ட போய் அந்த தகரங்கள் அந்த பாலம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி பார்த்தேன் காலை வச்சு. அது இன்னுமே வேலை நிறைவடையலை. இன்னும் ஓரிரு நாட்கள் வேலை இருக்குது. நட்டுகள் எல்லாம் பூட்டையில் அது சும்மா பரிச்சாத்தமாக வாகனங்கள் ஓடி பார்த்தவே. ஆனாலும் இன்னுமே வேலைகள் நடந்து கொண்டே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங் வேலை மற்றது நட்டுகளை பூட்டுற வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மெல்லிய மெல்லிய தகரங்களாக மெல்லிய நீளமான தகரங்கள் கீழே எல்லாமே பலமாக போட்டிருக்குது. ரெண்டு சைட்லேயுமே நடைபாதை மாதிரி தற்காலிகமாக அமைத்திருக்கணும்னு நினைக்கிறேன். அது வேலை முடிந்தோன்னே அகற்றப்படும் போல் இருக்குது. நடுவில் வந்து பாதை வந்து ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்குது. அந்த பாதை நடுவில் உயரமாகவும் இருக்குது அந்த கீடை. அது அவங்களோட சிஸ்டமான என்னென்னு எங்களுக்கு விளங்கையில் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. நாங்கள் போனது ஒரு லஞ்ச் டைம்ன்றதால் நம்மளோட பெரிய லெவலில் நான் மூவ் பண்ணி கதைக்கையில் நாங்கள் இயன்ற அளவுக்கு எடுக்கக்கூடிய காணொளிகளை எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். பாதைகள் இன்னுமே ஓப்பன் பண்ணப்படையில்லை என்றது தான் மெயினான விஷயம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் நடக்கையே கடார் புடார்னு சத்தம் கேட்குது. இங்கால பார்த்திங்கன்னு சொன்னால் வீதிகள் உடைந்த பகுதிகள் வந்து புனரமைக்கப்பட்டிருக்குது. நடுவில் பாதை ரெண்டாக பிரித்து லைனுகள் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. இங்கால ஒர்க் பண்ணுற ஆட்கள் டெண்டுகள் இருக்குது. கீழே அப்படியே நாங்கள் கீழே ஆட்கள் நடந்து போகிற அந்த நடைபாதையால் போய் காட்டுறேன்னு பாருங்க. இப்படி பலகைகள் வச்சு அந்த பாதையை வந்து தற்காலிகமாக நடந்து போய் ஆட்கள் அங்கால போகிறதுக்கு அமைச்சிருக்கணும். மண் மூடைகளும் இடைக்கிட போடப்பட்டிருக்குது. இங்கே இருந்து அந்த பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த வியூ இவ்வளோமே வந்து அந்த கரையில் இருந்து அப்படியே தள்ளி தள்ளித்தான் மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்கணும். அந்த டைம் எப்படி செய்தவேன்னு தான் தெரியல. பாலத்தின் 100க்கு 95% வேலைகள் முடிவடைஞ்சிட்டது. மீதம் ஒரு 5% வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்குது.
வந்ததுக்கு சும்மா எடுப்போம்.
இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த பாதை வந்து பாவனைக்கு விடப்படும்னு சொல்லியிருக்கணும்.
அது அவங்க சில பேர் வந்து இந்த இதுல கமெண்ட் பண்றாங்கல்ல, இந்தியா ஆர்மி அப்படி இப்படின்ட்டு, அதால கொஞ்சம் அவங்க யோசிக்கிறாங்க.
ஆனால் அதை சுவரான டேட் வந்து சொல்கிறதுக்கு பயப்படிடும்.
வேலை செய்யறாக்கள் கொஞ்சம் கவலைப்படினோம் அதை பார்த்து.
ஏன்னு சொன்னால் அது நடக்கலைன்னு சொன்னால் அது தங்களுக்கு பாதிப்புன்றதால் அவை அதை சொல்ல தயங்கினோம்.
வாங்க நாங்கள் பாதையின் மற்ற பக்கம், பாலத்தின் மற்ற பக்கத்துக்கு போய் பார்ப்போம் அங்கால என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தான பாதைகளாகவே இருக்குது. நடந்து மட்டும்தான் போகலாம், ஒரு மோட்டார் பைக்கும் போக இயலாது. நிறைய பேர் பாதை திறந்தாச்சுன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு திரும்பி போகிறத காணக்கூடியதாக இருக்குது. வாங்க நாங்கள் மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த பக்கம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தகரங்களை வந்து ஒட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இதில் இப்படி தான் இருக்கும். வீட்டு போனால் சரி. கொங்கைட் போடணும் போல.
இதில் வந்து அவர் ஒட்டி கொண்டிருக்கிறத நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரும் உதவிக்கு நிற்கிறதையும் காணக்கூடியதாக இருந்தது.
சார் கொஞ்சம் கீழே இறங்குறீங்களா? இது நேராக நீங்கள் ப்ளீஸ் தயவு செய்து. அதனால தான் என்னை விட்டுட்டு போயிருக்கு. நீங்கள் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
பெரும்பாலும் ஒரு 2 நாளில் திறந்துடுவீங்க என்ன அப்படி? ஆ
இன்றைக்கு திங்கட்கிழமை, பெரும்பாலும் புதன் வியாழன் உள்ள திறக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு கதை ஒன்று சொல்லப்பட்டது. ஆனால் அது
உத்தியோகபூர்வமான தகவல் இல்லை. இருந்தாலும் இன்னும் ஓரிரு தினங்களில் பாதை திறக்கப்படும் என்றது மட்டும் தெரியுது.
ஆள் இல்லாத இடத்துல ஏன் போட்டு அடிக்கிறீங்க? ஆள் இருக்கப்படுங்க.
ஆட்கள் நடந்து வரைகளை சத்தத்தை பார்த்தீங்க தானே எப்படி இருக்குன்னு சொல்லி. அதை இன்னும் வேலை முடியலை. அந்த நட்டுகள் பூட்டப்பட்டு கேடர்கள் இணைத்து ஒட்டப்பட்டால் தான் அந்த வேலை முடிவடையும்னு நான் நினைக்கிறேன்.
வா.
இங்கால பாருங்கோ, இவ்வளோ மோட்டார் சைக்கிளும் வந்து வேலைக்கு போகிறாக்கள மோட்டார் சைக்கிள் லைனுக்கு அப்படியே விட்டுருக்குது.
இந்தியாலேயும் பஸ்ஸில் கொண்டு வந்து இறக்குறாங்க தானே.
அதே மாதிரி இங்கால பாருங்கோ, இந்த வயல் பக்கத்தில் இருக்கிற வயல் எவ்வளவு அடித்து கொண்டு போய் எவ்வளோ மணலால் நிரப்பப்பட்டிருக்குன்றதையும் பாருங்கோ. இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். யாராவது புதுசாக இப்போ தான் எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலி தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Okay, thank you.